வணக்கம். எங்கள் உடுமலைப்பேட்டைக்கு அருகில் உள்ள சிவலிங்க வடிவிலான கொண்டரங்கி மலையில் மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அடி உச்சியில் அருள்பாலிக்கும் மல்லிகார்ஜுன சுவாமியை வணங்க சென்றிருந்தோம். மலையடிவாரத்தில் வீற்றிருக்கும் கெட்டி மல்லீஸ்வரரை வணங்கி தோரண வாயில் வழியாக மலைப்பாறைகளில் செதுக்கப்பட்ட படிக்கட்டுகள் வழியாக ஏறத் தொடங்கினோம். சிறிது நேரத்தில் மலைப்பாதை செங்குத்தாக செல்ல ஆரம்பித்தது. காற்றின் வேகம் அதிகரித்தும் காணப்பட்டது. பழனி மலை தெரியத் தொடங்கியது. அதன் பின்னர் தொடர்ந்த மலைப்பயணம் மூச்சு திணறும் அளவிற்கு மிக சிரமத்துடன் மலையேற வேண்டியிருந்தது. அந்தளவு மிகவும் செங்குத்தானது. கம்பிகளை ஆதாரமாக பிடித்துக்கொண்டே மிக கடினமான மலையேற்றம். இரண்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு வற்றாத சுனையைக் கண்டு மகிழ்ந்தோம். பிறகு சுயம்பு மூர்த்தி மல்லிகார்ஜுன சுவாமியை வணங்கினோம். இறைவனின் ஏகாந்த தரிசனமும் மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அடி உயரத்தில் சுற்றிலும் இருந்த ரம்யமான சூழ்நிலையும் நடந்து வந்த களைப்பை மறக்கடித்தன. மிக கடினமான மலையேற்றம் என்றாலும் அரூப வடிவில் உள்ள சித்தர்கள் நம்முடன் மலையேறி தரிசனம் முடித்து கீழே இறங்கும் வரை உடன் வருவார்கள் என்பது சத்தியமான உண்மை. நன்றி.